இன்றைக்கும் உங்களை உயிரோடு வச்சிருக்கிறாருன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் அவரால் சரி பண்ண முடியும். சரி பண்ணி உங்களை வாழ வைக்க முடியும்னு அர்த்தம். அதனால தான் உயிரோடு இருக்கிறீங்க. உங்களால் நம்ப முடியுதா? ஒரே நாளில் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாறும்னா நம்ப முடியுதா? நம்புகிற இடத்துல இருக்கணும், சரிங்களா? ஒரே நாளில் மாறும்னாலும் தைரியமாக ஏற்றுக்கொள்ளணும். மாறும், கட்டாயம் மாறும். தேவன் பெரியவருங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரே நாளில் உங்கள் ஒட்டுமொத்த பாவத்தையும் மன்னிக்க அவரால் முடியுமா? ஒரே நாளில் உங்கள் அக்கிரமத்தை மன்னிக்க முடியுமா? ஒரே நாளில் பல வருஷமாக நீங்கள் செஞ்ச பாவம் அக்கிரமம் இதெல்லாம் ஒரே நாளில் மன்னிக்க முடியுமா? முடியும். தேவனால் கூட அது ஒன்றும் இல்லை. அதனால தான் நிரூபித்து காட்டினார். இந்த உலகத்தின் பாவம் அக்கிரமம் மீறுதல், வேற என்ன சொல்கிறது, துன்மார்க்கத்தனம் அயோக்கியத்தனம் எதுவாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் ஒரே நாளில் சுமந்து தீர்த்தார். கரங்களை தட்டி ஆமேன். அப்படி பார்க்கணும் அவரை. அப்போது உங்களை ஆசீர்வதிக்கிறது ரொம்ப பெருசு அப்படின்னு நினச்சிடக்கூடாது, ரொம்ப ஈஸி. உங்கள் கடன் கஷ்டம், உங்கள் வியாதி, உங்கள் குடும்ப பிரச்சனையெல்லாம் ஒரே நாளில் சரியாக்க அவரால் முடியும். அது பேர் தான் விசுவாசம். எல்லாரும் போலேயும் ஆகும் அப்படின்னு நினச்சா நம்ம ஏன் இவரை கும்பிட்டுட்டு அங்கே போயிடலாமே? இவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன். அவரெல்லாம் நீங்கள் லிமிட் பண்ணவே முடியாது. ஓகே, அவரவர்களுடைய விசுவாசத்தை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை அமையும். குருட்டாம்போக்கில் ஒரே நாளில் நடக்குங்கன்னா அங்கே நடக்காது. நான் நம்புகிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். அவரை குறித்த அறிவு உங்களுக்குள்ளே வளர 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 அவரை குறித்த அறிவு உங்களுக்குள்ளே பயங்கரமாக இருக்கும்போது நீங்கள் நம்புகிற நம்பிக்கை கண்டிப்பாக நடக்கும். நீதிமான் விரும்புகிறது அவனுக்கு நடக்கும். எல்லாருக்கும் பிரச்சனை ஒவ்வொரு நாளாக போட்டுன்னெலாம் கிடையாது, ஒரே நாளாக போட்டுன்னு தான் நினைப்போம். அதுதான் நல்லது. ஏன்னா அவரால் முடியும், அதனால நம்ம நம்புகிறோம். ஆமென். எதிரே விசுவாசிக்கிறீங்க. இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் பாவத்தையும் ஒரே நிமிஷத்தில் சுமந்து தீர்த்தவர் நம்முடைய தேவன். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அதனால் இது ரொம்ப முக்கியம். அதற்கான ப்ராசஸ் முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்டது. அவர் செஞ்சு முடித்தது அந்த ஒரு நாள். ஆமென். நீ எந்த ரோட்டில் எந்த பால் போட்டாலும் நம்ம கோல் அடிப்பண்ண மாதிரி அது வந்து இயேசு கிறிஸ்து ஒரு நாளில் சிலுவையில் செஞ்சு முடிக்கலை. அவர் உலகத்தோட்டத்துக்கு முன்னாடியே இதற்காகவே ஆயத்தப்படுத்தப்பட்டு இருந்தார். அவர் இந்த பூமிக்கு வந்தார். எவ்வளோ தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டது, அவரை நிறைவேற்றினார், வாழ்ந்தார். அதன் பிறகுதான் அந்த ஒரு நாள் அந்த பெரிய ரட்சிப்பு வந்தது அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, யாராவது தோணும் அப்படி சொல்லுவீங்கன்னா நான் சொல்கிறேன், அதே தான் நான் சொல்கிறேன். என் வாழ்க்கையிலையும் உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த ஒரு நாள் ரட்சிப்பு இன்னைக்கு வந்ததல்ல. நீங்கள் உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே நீங்கள் அவரால் முன்குறிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு உங்கள் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே அவர் உங்களை அறிந்து, உருவான பிறகும் அவர் உங்களை தாங்கி ஏந்தி சுமந்து இத்தனை வருஷ ப்ராசஸில் உங்களை இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்து தான் அந்த ஒரு நாளில் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மாற்றுகிறதுக்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்படி சொன்னால் நான் இப்படி சொல்லுவேன். ஓகே, மொத்தத்தில் உங்கள் பிரச்சனையை ஒரே நாளில் மாற்ற அவரால் முடியும். அந்த இடத்துக்கு வாங்க, நம்பிக்கையோடு இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஓகே, நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஒன்று சேர்ந்துகிறது.